நீங்கள் எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறீங்களா? அப்போ நீங்கள் பத்து நிமிஷம் ஓரம் உட்காந்து யோசிங்க, எதனால நடக்க மாட்டேங்குது, அப்போ நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ண நடக்கும், நீங்கள் யோசிக்க
உங்களுக்கான வாய்ஸு உங்ககிட்டே வரும்.
வாய்ஸும் வரும். நீங்கள் தான் அதை
எது மனமோட வாய்ஸ், எது ஆத்மாவோட வாய்ஸ், எது மனமோட வாய்ஸ், எது ஆத்மா கடவுளோட வாய்ஸ்ன்னு நாம தான் பிரிக்கணும்.
கடவுள் சொல்கிறத நீங்கள் கேட்டு நடந்தீங்கன்னா உங்களுக்கான விஷயம் கண்டிப்பாக நடக்கும். கொஞ்சம் கஷ்டப்படும், ஆனால் அது கஷ்டம்னு பார்க்காம நீங்கள் சந்தோஷம்னு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு சந்தோஷம் தான் தரும்.